எம்ஜி மோட்டார்ஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் கோவை பிபிஎஸ் சார்பாக நூறு எம்ஜி கார் வாடிக்கையாளர்கள் ஒரு நாள் இலவச சுற்றுலாவாக அழைத்து சென்று கௌரவிப்பு பிரிட்டிஷ் கார் தயாரிப்பு நிறுவனமான எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனம் ஆட்டோமொபைல் துறையில் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்ததை கொண்டாடும் விதமாக பல்வேறு சலுகைகளை அறிவித்து வருகிறது இதன் ஒரு பகுதியாக எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் காமட் என்னும் எலக்ட்ரிக் வகை கார்களுக்கு பல்வேறு சலுகைகளை இந்நிறுவனம் வழங்கி வருகிறது இந்நிலையில் கோவை அவினாசி சாலையில் உள்ள மோட்டார் ஷோரூமில் காமட் வாடிக்கையாளர்களுக்கான விழா நடைபெற்றது எம் ஜி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இதில் பிபிஎஸ் எம் ஜி மோட்டார் நிறுவனத்தின் நூறு வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர் இதில் கலந்து கொண்ட வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஒரு நாள் ட்ரிப்பாக மேட்டுப்பாளையத்தில் உள்ள பிளாக் தாண்டர் தீம்பூங்காவிற்கு அழைத்து செல்லப்பட்டனர் இதற்கான விழா BBSMG மோட்டார்ஸ் வளாகத்தில் நடைபெற்றது இதில் பிபிஎஸ் மோட்டார்ஸ் கோயம்புத்தூர் மண்டல பொது மேலாளர் மருதாச்சலம் தலைமை செயல் அதிகாரி பெர்னாட் எம்ஜி மோட்டார்ஸ் தமிழக ஏரியா மேனேஜர் ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் அனைவரும் தங்களது காமட் காரில் பிபிஎஸ்எம்ஜி மோட்டார்ஸ் வளாகத்திலிருந்து காளப்பட்டி காலப்பட்டி அன்னூர் வழியாக மேட்டுப்பாளையம் பிளாக் தண்டர் பூங்காவிற்கு ஒரு நாள் சுற்றுலா பயணமாக சென்றனர் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பிபிஎஸ்எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனம் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் கோயம்புத்தூர் பிபிஎஸ் மோட்டார்ஸ் எம்ஜி ஷோரூம் சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம் இப்போ நீங்கள் நம்ம என்ன இதுக்காக இங்கே கேதர் பண்ணியிருக்கோம்னா எம்ஜியோட ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷனுக்காக நம்ம கோயம்புத்தூர் ஷோரூமில் ஈவெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம இரநூறுக்கு மேலே கஸ்டமர்ஸ் காமன் கஸ்டமர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கோம் அதில் ஒரு நூறு காமன் கஸ்டமர்ஸ் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபன்ஃபில்டு டே ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் அது ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக இந்த ஈவெண்ட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம் இதுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க எல்லா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க காமன் வெஹிக்கல்ஸ் லைனாக போயிட்டு இருக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபன் டே அந்த கஸ்டமர்ஸ் என்ஜாய் பண்ணலாம் ஃபுல்லாக இப்போ ஓகே இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூர் பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் ஊட்டி இந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்துருக்காங்க இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து மேக்ஸிமம் எல்லாமே சாட்டிஸ்பைட் இருக்க காரணம் என்னன்னா இந்த காரோட எக்கானமி இது வந்து நீங்க ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி டு ஒன் எயிட்டி கிலோமீட்டர் சாலிடா போகுது சோ அதனால வந்து என்னன்னா ஃபியூல் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே இல்லை ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ் எல்லாமே வரதுனால அதான் மெயின் அர்ஜென்டாவும் எல்லாமே பாக்குறாங்க இந்த காரோட சாட்டிஸ்பேன் அது நீங்க கஸ்டமர்ஸ் கேட்டீங்கனாலே தெரியும் நீங்களே கேட்க போறீங்க நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணுற காம்பேக்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கல் உங்களுக்கு இது வந்து கார் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்டா அதனால நீங்க ஒரு ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணிடுறது அட்டாச் இந்த கார் நீங்க பார்க் பண்ணிக்கலாம் சிட்டிக்குள்ள உள்ள டிராபிக் போகும்போது ரொம்ப பெரிய ஸ்பேஸ் தேவைப்படாது சின்ன ரோடு இருந்தா கூட ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணி போயிடலாம் சின்ன சின்ன கட்ரோஸ் ஈஸியா ட்ராவல் பண்ணலாம் டைட் பார்க்கிங்ல ஈஸியா பார்க் பண்ணிக்கலாம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நிறைய எல்லாருமே பார்க்கிங் ஸ்பேஸ் பெருசா தேவைப்படாது இது எல்லாமே பெரிய பெரிய அட்வான்டேஜ் காமட்டிங்க அது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட் லேக்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது ஸோ ரொம்ப ரொம்ப அஃபர்டபுள் தான் பத்து வருஷம் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுபா கணக்கு போட்டா கூட உங்களுக்கு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாயில் உங்களுக்கு ஈஸியாக இந்த காமன் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம் ஸோ சர்வீஸுன்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் கொடுக்க போகிறோம் அதிகபட்ச செலவு ரெண்டாயிரம் ரூபா தான் அதுக்கு மேலே செலவே கிடையாது அதே மாதிரி மாதம் கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா மாதம் நீங்கள் ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா மட்டும் தான் கரண்ட்டு பே பண்ண போகிறீங்க இந்த வண்டியில் ஸோ ஐநூற்றம்பது ரூபா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர் நீங்கள் டிராவல் பண்ணலாம் அதில் ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டர் சாலிடா ரேஞ்ச் இருக்குது ரொம்ப நீங்க ப்ராக்டிகலா சிட்டிக்குள்ள மட்டும் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் ரொம்ப ஹெவியா யூஸ் பண்ணுவோம்னா ஒன் நைன்டி டூ டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சாலிடா கிடைக்குதுங்க வீட்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜிங் யூனிட் அங்கே இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வண்டி எடுக்கும்போது நம்ம சார்ஜ் யூனிட் கொடுத்துறோம் இது வந்து ஸ்மால் சார்ஜ் யூனிட் கொடுத்துருவோம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வெஹிக்கிள்ஸ் நம்ம அவைலபிளாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வேணும்னா தனி ஆப்ஷன் நீங்க எடுத்துக்கலாம் ஃபாஸ்ட் சார்ஜிங் போடும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோ செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ பேட்டரி சாரி சார்ஜி கொடுத்துருவோம் யூனிட்டு அந்த யூனிட்டை வீட்டில் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வீட்டிலேயே சார்ஜ் பண்ணிக்கலாம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பப்ளிக் சார்ஜி யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து ஒரு புதுசாக ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் காமெண்ட்ல ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் வராங்க நம்ம இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பிளாக் கண்டர் வரைக்கும் போகிறோம் கோயம்புத்தூர் வழியாக போய் குடும்பம் சத்திரோடு வழியா வழியாக ஏர்போர்ட் வழியாக போய் ரோடு டச் பண்ணி ரோட்லேருந்து அன்னூர் அன்னூர்லேருந்து நம்ம பிளாக் கண்டர் போகிறோம் ஸோ எல்லாமே ஒரு பன்ஃபுல் டேவாக உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம் சார் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் வராங்க இப்போ வரைக்கும் இப்போ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஆறு கலர்ஸ் இருக்குங்க ஒய்டு சில்வர் பிளாக்கு ஒயிட் அண்ட் பிளாக் ப்ளஸ் ஆப்பிள் கிரீன் வித் பிளாக்கு மொத்தம் அஞ்சு கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு நீங்கள் சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட் லேக்ஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எந்த ஒரு இவி காரும் கிடையாது நீங்கள் மினிமம் எடுக்கணும்னா உங்களுக்கு எயிட் லேக்ஸ் வந்துடும் நம்ம காம்டேட்டில் ஸ்டார்டிங்கே எயிட் லேக்ஸ் வந்துடும் இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட்லேயே ஸ்டார்ட் ஆகுது டென் இயர்ஸ்க்கு இம்ஐ பண்ணி தரோம் நம்ம டென் இயர்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுவா ஏழு லட்சரூபா போட்டோம்னா எட்டாயிரத்தி நானூறுரூவா வரும் அவ்வளோதான் இஎம்ஐ வரும் ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே அவவரேஜா மாசம் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்காக நம்ம டெலிவரி பண்ணுறாங்க இங்கே நம்ம மட்டும் பண்ணுறோம் கோயம்புத்தூர் மட்டும் இது போக நம்ம ஈரோடு சேலம் மதுரை திருச்சி தஞ்சாவூர் திருநெல்வேலி எல்லா பக்கமே அவுட்லெட் இருக்குங்க ஆவரேஜ் செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் டெலிவரி பண்ணுறாங்க சேஃப்டின்னு எடுத்தீங்கன்னா வண்டி வந்து பில்டு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே டோரை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாரும் ஹெவி பில்ட் உங்களுக்கு ஸோ எந்த ஒரு இம்பாக்ட்லையுமே பேசஞ்சர் சின்ன காயம் கூட ஆகக்கூடாத ரொம்ப கேர் எடுத்து பண்ணிருக்கோம் சின்ன ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும் உங்களுக்கு ஹைவேஸில் போகும்போது சரி ஸ்டேபிளாக இருக்கும் கொஞ்சம் வாப்ளிங் அது எதுவுமே இருக்கா ரொம்ப கம்ஃபர்டபுள் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம்